இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளிவந்த திரு.மாணிக்கம் படம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் மற்றவங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்தோம்னா அதை மீறக்கூடாது அப்படிங்கிற கதையை பேஸ் பண்ணி தான் இந்த படம் வந்து ஃபுல்லாகவே மூவ் ஆகுது. இந்த படத்தோட திரைக்கதை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நார்மலாகவே புரிகிற மாதிரி தான் வந்து கதை அமைஞ்சிருக்குது. அப்படிங்கிறப்ப திரைக்கதையில் வந்து நம்ம பெருசாக வந்து எதுவும் எதிர்பார்க்க தேவையில்ல. அதே மாதிரி இந்த ஃபுல் படமும் பார்த்தீங்கன்னா கதைக்கு ஏற்ப காலங்காலமாக நம்ம தமிழ் படத்தில் எப்படி வந்து இந்த கதை மூவ் ஆகுமோ அதே டைரக்ஷனில் தான் படம் வந்து மூவ் ஆகுது. இதில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இல்லை. இந்த திரைக்கதையும் அதை பேஸ் பண்ணி தான் அமைஞ்சிருக்குது, நமக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் சுருக்கமாக பார்த்துடலாம். ஒரு ஏழ்மையான ஃபேமிலி இருக்குது. அந்த ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க பொருள் வந்து இவங்ககிட்ட வரும். அதை வந்து இவங்களுக்கு சொந்தம் கொண்டாடாமல் எவ்வளோ சிரமம் வந்தாலும் அந்த பொருளை வந்து அவங்களுடைய உரிமைக்காரங்களுக்கே ஒப்படைக்கிறது தான் வந்து காலங்காலமாக வர திரைக்கதை. அதே திரைக்கதை தான் இந்த படத்துலேயும் அமைஞ்சிருக்குது. அதில் கொஞ்சம் கூட மாற்று கருத்தே இல்லை. இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மற்றும் கேரளா பார்டரான குமுளி அப்படிங்கிற சரௌண்டிங்கில் தான் ஃபுல்லாகவே வந்து மூவ் ஆகிற மாதிரி இருக்குது. கேரளா அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் ஞாபகம் வரும். அதுலேயும் குறிப்பாக லாட்ரி டிக்கெட்டுக்கும் கேரளா ஃபேமஸ் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அந்த லாட்ரி டிக்கெட்டை வச்சு தான் இந்த படம் ஃபுல்லாகவே வந்து மூவ் ஆகுது. அந்த லாட்ரி டிக்கெட் இல்லைன்னா இந்த படமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் போகுது. மாணிக்கம் அப்படிங்கிற கேரக்டர் பார்த்தீங்கன்னா குமுளியில் லாட்ரி டிக்கெட் விற்கிற ஒரு கடை ஒன்று வச்சிருக்காரு. அந்த கடையில் வர வருமானத்தை வச்சு தான் மாணிக்கம் வந்து அவருடைய ஃபேமிலி வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வராரு. இந்த கடையில் வர வருமானம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பத்தல. அப்படி இருந்தாலும் ரொம்ப சிம்பிளாக ஒரு ஏழ்மையான வாழ்க்கையை அவர் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவர் எவ்வளோதான் ஏழ்மையாக இருந்தாலும் மற்றவங்களுக்கு தன்னால் முடிஞ்ச ஹெல்ப்லாம் பண்ணிக்கிட்டு அவருடைய ஃபேமிலி வந்து எவ்வளோ வந்து சந்தோஷமாக பார்த்துக்க முடியுமோ அவ்வளோ சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்காரு. இப்படி இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அவருடைய லாட்ரி கடை வந்து அவரை விட்டு போகிற மாதிரி இருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா வேற ஒரு கடை வைக்கலாம் அப்படின்ட்டு ஏற்பாடு பண்ணுவார். அதுக்கு வந்து காசு இல்லாத மனைவியோட தாலி வந்து அடமானமாக வச்சு அந்த கடைக்கு வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான்ல இருப்பாங்க. இவ்வளோ கஷ்டத்தில் வந்து அவருடைய வாழ்க்கையை வந்து ஓட்டிகிட்டு இருக்காரு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில அவர் ரொட்டீனாக வந்து கடையை வந்து பார்த்துக்கிட்டு அவருடைய வேலையை வந்து கரெக்டாக செஞ்சுட்டு இருக்காரு. குமுளி பஸ் ஸ்டாண்டில் ஒரு பெரியவர் வந்து பஸ்ஸுக்காக உட்காந்துருப்பாரு. அவர் பக்கத்தில் இருந்தவங்க பார்த்தீங்கன்னா லாட்ரி டிக்கெட்ல அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து நிறைய பணம் விழுந்திருக்கு, நாமளும் ஒரு லாட்ரி டிக்கெட் வாங்கலாம் அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருக்கிறத வந்து அந்த பெரியவர் கேட்பாரு. இதை கேட்டுட்டு இருக்கிற பெரியவரோட குடும்பம் வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பம். இப்படி இருக்கிறப்ப இவர் குமுளி பஸ் ஸ்டாண்ட் எதுக்கு வந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மகள் இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி கொடுக்குறப்ப செய்ய வேண்டிய சீர்வரிசை வந்து செய்ய முடியாததுனால அவங்களும் வெயிட் பண்ணி பார்ப்பாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அவங்கள வந்து வீட்டை விட்டு அனுப்பிடுறாங்க. அவங்களும் வந்து நிறமாத கர்ப்பிணியாக இருக்கிறாங்க. மாப்பிள்ளை வந்து பேசி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் வராரு. அப்படி பேசி பார்க்குறப்ப அவர் வந்து எதுவுமே வந்து முன்னேற்றம் இல்லை, அவங்க வந்து எங்களுக்கு பவுன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுறாங்க. இந்த சமயத்தில் தான் அவர் வந்து இந்த குமுளி பஸ் ஸ்டாண்டில் நடக்கிறத வந்து கேட்டுட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த அந்த பெரியவர் வந்து அவருக்குள்ளாரையே ஒரு ஆசை வந்து லாட்டரி டிக்கெட் வாங்கலாம், நமக்கும் அதிர்ஷ்டம் இருந்தால் பணம் விழுகும் அப்படின்ட்டு ஒரு ஆசையில் நம்ம மாணிக்கத்து கடைக்கு வராரு. அவரும் லாட்டரி டிக்கெட் செலக்ட் பண்ணி வாங்குறாரு. வாங்கினதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கையில் காசு இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. நம்ம எங்கேயோ காசை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு அவர் ரொம்ப பதற்றமாக இருக்காரு. இதெல்லாம் கவனிச்ச மாணிக்கம் வந்து நீங்கள் போங்க, அடுத்த தடவை வரப்போ எனக்கு பணம் கொடுங்க, சீட்டை எடுத்துக்கிட்டே போங்க அப்படின்னு சொல்கிறாரு. இருந்தாலும் அந்த பெரியவர் வந்து இதை வைங்க, நான் நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லிடுறாரு. மாணிக்கமும் அந்த பெரியவர் செலக்ட் பண்ண சீட்டுகளை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு அவருக்கு வந்து கொஞ்சம் பணமும் கொடுத்து சொந்த ஊருக்கு போங்க அப்படின்ட்டு அனுப்பிச்சி வைக்கிறாரு. மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த பெரியவர் வாங்கின லாட்டரி டிக்கெட்டில் ஒரு டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா பரிசு விழுந்திருக்குது. அவர் பெரியவர் வருவார் அப்படின்ட்டு வெயிட் பண்ணுறாரு. பெரியவருக்காக வெயிட் பண்ணி பார்க்குறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் வருவாரா வரமாட்டாரா அப்படின்னு ஒரு சந்தேகத்தில் இவரே வந்து அந்த பெரியவரை பார்த்து இந்த சீட்டை கொடுத்துட்டு வரலாம் அப்படின்ட்டு போறாரு. அவங்க ஒய்ஃபு கிட்ட மாணிக்கம் வந்து இப்படி நடந்துச்சு அப்படின்ட்டு சொல்றாரு. அவங்க ஒய்ஃபும் அவங்க வீட்டில் இருக்கவங்க எவ்வளவோ சொல்லி தடுக்க பார்க்குறாங்க. இல்லை வேண்டாம், அவங்க காசு கொடுக்காதானே போயிருக்கிறாங்க, அந்த சீட்டு நமக்கு தான் சொந்தம், நாமளே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு எவ்வளவோ தூரம் சொல்றாரு. அதெல்லாம் கேட்காத அவர் இந்த பெரியவரை பார்க்கறதுக்கு இவர் கிளம்பி போயிடுறாரு. எவ்வளோ சொல்லி இவர் கேட்காதனால அவங்க வந்து ஒரு வேற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. போலீஸ்காரங்க கிட்ட சொல்லி அவரை தடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. போலீஸ்காரங்கிட்ட போய் சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் சரின்னு சொல்லிடுறாங்க. இருந்தாலும் அந்த அமௌண்ட் கேட்ட உடனே போலீஸ்காரங்க வந்து அந்த சீட்டை நாம கைப்பற்றணும் அப்படின்ட்டு போலீஸ்காரங்க அவங்களுக்கு தெரிஞ்ச வழியில் குறுக்கு வழியில் நம்ம மாணிக்கத்தை வந்து பிடிச்சிடலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணுறாங்க. ஒரு சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா போலீஸ் இவர் வந்து பிடிச்சிடுறாங்க. ஸ்டேஷன்லேருந்து பெரிய ஆஃபீஸர்லாம் வரத்துக்குள்ளார பார்த்தீங்கன்னா இவரை வந்து எப்படியோ தப்பிச்சிடுறாரு. அந்த பெரியவர் வீட்டை கண்டுபிடிச்சிடுறாரு. இங்கே நடந்ததெல்லாம் சொல்லி இந்த சீட்டை வந்து பெரியவர் கையில் ஒப்படைச்சிடுறாரு. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு உடனடியாக தெரிஞ்சிருது. அதனால பார்த்தீங்கன்னா அவங்க ஊர் மக்களுக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சதுனால அவங்க வீட்டுக்கு எல்லாருமே வந்துடுறாங்க. போலீஸ்காரங்களும் இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது அப்படின்ட்டு கண்டுக்காத கிளம்பிடுறாங்க.
இந்த விஷயம் மிக விரைவாக சமூக ஊடகங்கள் மூலமாக வைரல் ஆகுது. இப்போ வந்து ரிட்டன் வந்து குமுளி வந்துடுறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து எல்லாருமே ஒரு உற்சாகத்தோட வரவேற்கிறாங்க. இந்த விஷயம் ஓவராக எல்லா மீடியாவிலையும் ரொம்ப வைரல் ஆகிறத பார்த்து கேரளா ஸ்டேட் சிஎம்ஏ வந்து இவர் வீட்டுக்கு வந்து வராரு. ஊர் மக்கள் எல்லாரும் இவரை வந்து தலையில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடினாரும் இவங்க வீட்டு மக்கள் வந்து இவர் செஞ்சது வந்து சரின்னு ஏற்றுக்கவே இல்லாத அவங்க வந்து கோவத்தோடயே தான் இருக்கிறாங்க. சிஎம் வந்து இவர் வந்து வெகுவாக பாராட்டுறாரு. அது மட்டும் இல்லாத இவர் குடும்பத்துக்கு இவர் பிள்ளைகளுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே வந்து அரசு செய்யும் அப்படின்ட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு கிளம்பிடுறாரு. இதுக்கப்புறமா தான் மானியத்து வீட்டில் இருக்கிறவங்களுடைய கோபம் வந்து குறையுது. நாம மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சால் நமக்கும் நல்லதே நடக்கும் அப்படின்ட்டு ஒரு டைட்டிலோட அவர் சொல்கிறதோட படம் முடியுது. இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து ஒரு மூணு நாலு சாங் வருது. அந்த மூணு நாலு சாங் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. பொறுமையாக உட்காந்து கேட்குற அளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. அதை வந்து எந்த வித குறையுமே சொல்ல முடியாது. அதுவும் கடைசியான பாட்டு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் இருக்கிற பாடத்தில் வர பாட்டு அளவுக்கு ஈக்குவலான ஒரு கருத்தான வந்து பாட்டாக வந்து இருந்தது. அது வந்து இந்த காலகட்டத்துக்கு வந்து மக்கள் கேட்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த படம் பார்த்தீங்கன்னா எமோஷன் ப்ளஸ் ஹானஸ்ட் அப்படிங்கிற ரெண்டு ட்ராக்ல மட்டுமே மூவ் ஆகி போகுது. மற்றபடி வேற எதுவும் இல்லை. அதனால இந்த படத்தை வந்து நம்ம முழுசாக பார்க்கணும்னா நமக்கு வந்து பொறுமை அவசியம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான ஃபேமிலி படம். ஃபேமிலியில் வந்து எல்லாருமே போய் பார்க்கலாம். ஆனால் டீனேஜ் இருக்கிற பசங்க வந்து எந்த அளவுக்கு இந்த படத்தை வந்து விரும்பி பார்ப்பாங்க அப்படின்ட்டு நமக்கு தெரியல. அது ரிசல்ட் எப்படி வருது அப்படின்ட்டு பார்த்தா தான் நமக்கு தெரியும். இந்த படத்தெல்லாம் நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோ தான் கஷ்டம் இருந்தாலும் மற்றவங்களுக்கு வந்து நல்லது செய்யலைனாலும் நம்ம தீங்கு கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படிங்கிறதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.